அகநானூறு பாடல். நெய்தல் இரவில் பிரியும் தலைவன் திணை நெய்தல். துறை பகற்குறி. பாடியவர் எழுஉப்பன்றி நாகன் குமரனார். பாடப்பட்டவர் தலைமகன். செவ்வி ஞாழற் கரும் கோட்டு இருஞ் சினைத் தனிப் பார்ப்பு உள்ளிய தண்பறை நாரை மணிப்பூ நெய்தல் மா கழி நிவப்ப இனிப் புலம்பின்றே கானலும் நளி கடல் திரைச் சுரம் உழந்த திண் திமில் விளக்கில் பல்மீன் கூட்டம் என்னையற் காட்டிய எந்தையும் செல்லுமார் இரவே அந்தில் அணங்குடைப் பனித்துறை கை தொழுது ஏத்தி யாயும் ஆயமொடு அயரும் நீயும் தேம்பாய் ஓதி திரு நுதல் நீவி கோங்கு முகைத்தன்ன குவிமுலை ஆகத்து இன்துயில் அமர்ந்தன இன் வண்டு பட விரிந்த செருந்தி வெண் மணல் முடுக்கற் பூ வேய் புன்னை அம் தண் பொழில் வாவெய்திய மணந்தனை செலற்கே. கடற்கரையில் இருக்கும் சோலையில் செவ்விய நிறமுள்ள ஞாழல் மரத்தின் கரிய கிளையில் தனித்திருக்கும் நாரை குளிர்ந்த ஒலியுடன் தன் குஞ்சை நினைத்து அழைக்கிறது. அழகிய நீலநிற நெய்தல் பூக்கள் நிறைந்த கரிய உப்பங்கழியை நோக்கி பறக்கிறது. இதனால் கடற்கரை இனி தனிமையாக இல்லை. ஆழ்கடலில் அலைகளால் துன்புற்று வந்த வலிமையான படகுகளுக்கு விளக்கு வெளிச்சம் காட்டி பல மீன் கூட்டங்களை எங்களின் அப்பாவிற்கு காட்டியது இந்த கடற்கரை. அப்படிப்பட்ட அப்பா இரவில் மீன் பிடிக்க செல்கிறார். அங்கே தெய்வம் உறையும் இந்த குளிர்ந்த துறையில் என் அம்மாவும் தோழியரும் சேர்ந்து தெய்வத்தை வணங்கி மகிழ்கிறார்கள். நீயோ தேன் நிறைந்த கூந்தலை உடையவளே, அழகான நெற்றியை வருடி கோங்கு மொட்டு போன்ற குவிந்த மார்பில் இன்பமாக உறங்குகிறாய். வண்டுகள் மொய்க்கும் விரிந்த செருந்தி மரங்கள் நிறைந்த வெண்மையான மணல் பாதையில் பூக்களால் வேயப்பட்ட புன்னை மரங்கள் சூழ்ந்த அழகிய குளிர்ந்த சோலையில் நீ என்னை விட்டுப் பிரிந்து செல்வதற்காக காத்திருக்கிறாயோ? தலைவன் இரவில் வரவுக்காக காத்திருக்கும் தலைவி, தலைவன் விரைவில் வருவார் என்று தன்னையே தேற்றிக் கொள்கிறாள். கடற்கரை சோலையில் நாரைகள் ஒலிக்கின்றன, நெய்தல் பூக்கள் மணம் வீசுகின்றன. தலைவனின் படகு மீன் கூட்டத்தை காட்டும் விளக்கு போல உள்ளது. தாய் தெய்வத்தை வணங்கி தோழிகளுடன் இருக்கிறாள். தலைவியோ தேன் தடவிய கூந்தலை வருடி கோங்கு மொட்டு போன்ற முலைகளோடு உறங்குகிறாள். வண்டுகள் மொய்க்கும் செருந்தி மலர்கள் நிறைந்த மணல் வெளியில் புன்னை மரங்கள் சூழ்ந்த சோலையில் தலைவன் வருவான் என தலைவி ஆவலுடன் இருக்கிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.